பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிவகங்கை பூங்கா, பெரிய கோயில், இதுக்கு அருகிலே பெரிய கோயிலுக்கு எதிரிலே உள்ள அந்த பேர்ட்ஸ் பார்க்குக்கு தான் இப்போ வந்திருக்கோம். பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்கு. இதுக்கு அருகில் தான் வந்து அந்த பெரிய கோயிலும் தெரியும். பஸ் ஸ்டாண்டுனா பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் தான். இந்த ஸ்கூல் நேரத்தில் விடுமுறையில் இந்த தஞ்சாவூர் வந்தால் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வந்து பார்க்கலாம். இந்த நேரத்தை பார்த்துங்க, நேரம் ரேட்டு எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். என்ன டிக்கெட் ரேட்லாம். நெருப்பு கோழி, ஆப்பிரிக்க நெருப்பு கோழியை பாருங்கள் அப்படியே. ஆனால் அப்படியே காட்டுங்க, அப்படியே அப்படியே காட்டுங்க, நான் கொடுக்குறேன். ஆ, இது வந்து ஆடம்பர புறாக்கள். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குல்ல. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டில் உள்ள புறாவோட இது. இது அதாவது துருக்கி, துருக்கி, கிரீஸ். எங்கள் அண்ணன் உள்ள இடம் கிரீஸ், நம்ம சொந்தக்காரங்க. ஜோக்காபின், ஜெர்மன். நான் பார்த்துங்க. அதே ஒரு சில அந்த புறாக்களுக்காக உள்ளது, ஒவ்வொரு நாட்டில் உள்ள புறாக்கள். இப்போ இது வந்து மாலத்தீவு புறா. மாலத்தீவில் உள்ளவங்க சொல்லுங்கள் எப்படி தான் இருக்கா மாண்டே.
டிக்கெட் எடுத்துருவாங்க.
இந்த தீவனத்தை கையில் கொடுப்பாங்க. இந்த தீவனத்தை எடுத்துகிட்டு தான் போய் நம்ம பறவைகள்கிட்ட காட்டணும். இந்தா வந்துருச்சு தீவனத்தை சாப்பிட்றதுக்கு பறவைகள்லாம் வந்துருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? பார்த்துங்க. இதான் வந்து அந்த பறவைகளோட பாருங்க. இந்த பாருங்க, ஒரு ஒரு கிளையிலையும் அவ்வளோ பறவைகள் இருக்கா பாருங்கள். தெரியுதுங்களா? கிளைகளில் உள்ள பறவைகள்லாம் தெரியுதாண்ணா? ஓகே, தெரியுதுங்களா? ஓகே, அப்படியே அங்கேயும் பாருங்கள். என்ன பாருங்கள், சாப்பிடுதுல்ல. நம்ம கீழெல்லாம் இருக்கும் பறவைகள் தானியங்கள் சாப்பிட்றதுனால நடந்து போகும்போது கவனமாக நடந்து போகணும். பார்த்துங்க, நம்ம கையில் தான் இது இருக்குது. பாருங்க, ஒரு நாலு பறவைகள் வந்துச்சு நம்ம கைக்கு. எண்ணற்ற பறவைகள் கீழே கீழெல்லாம் நம்ம நடந்து போகும்போது கொஞ்சம் கவனமாக தான் போகணும். அப்படியே பார்த்துங்க. தண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் ஆயிரக்கணக்கான பறவைகள் இருக்கும். இது ஒரு பார்ட்டு. அடுத்த பார்ட்டில் இன்னொரு வீடியோ பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து தஞ்சாவூர் அந்த ராஜாலி பார்க். ஒரு டிக்கெட் நூற்றி ஐம்பது ரூபா. பார்த்துங்க.